Dialogue நேயர்கள் வணக்கம். இது நான் உங்கள் நிர்மல். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா திருப்பதி கோயிலில் தரக்கூடிய பிரசாதம், அந்த லட்டுல பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஆயிலு, பீஃப் ஆயிலு, அப்புறம் பிக் ஆயிலோட கலந்து அந்த லட்டில் செஞ்சுருக்குதா ஆய்வில் வந்து சொல்லப்பட்டிருக்குதா இப்போ தகவல் வெளில வந்து நீங்கள் நாடு முழுக்க வந்து இந்த விஷயம் வந்து பெரிய சர்ச்சையாக இருக்குது. இதை பற்றி தான் நம்ம மக்கள் கிட்ட கேட்க போகிறோம். என்ன சொல்கிறாங்கன்னு தான் பார்ப்போம்.
அது ஒரு வருத்தமான செயல் தான். ஏன்னா சாமி கிட்ட கூட இந்த மாதிரி அநியாயம் பண்ணால் என்ன பண்ணுறது இல்லையா? அதனால ஒரு நம்பிக்கை உள்ளவங்களுக்குலாம் அது ஒரு ஏமாற்றம்.
இது பிஸ்னஸ் மாதிரி பண்ணுறாங்க. அது ஒரு பிஸ்னஸ் ஐட்டமாக பண்ணுறாங்க. நிறைய ஜனங்க வராங்க, பாப்புலேஷன் மாதிரி இருக்குது, அதுதான் பண்ணிட்டு போகிறாங்க.
அரசாங்கம் இதெல்லாம் இதில் தலையிடாமல் இதெல்லாம் வந்து ஆன்மீக சிந்தனையுள்ள மக்களோட கொடுத்துட்டாங்கன்னா நல்லபடியாக நடக்கும். இதெல்லாம் அரசாங்கத்தில் இதெல்லாம் மூக்க நுழைக்கக்கூடாது. அரசாங்கத்துக்கு வேலை என்ன, அறநிலைத்துறை எதாக இருந்தானா அதில் ஏதாவது தவறுகள் இருந்தால் தவறு செஞ்சுட்டு அவங்க கையில் தான் கொடுக்கணும். எல்லாம் அட்மினிஸ்ட்ரேஷனில் எல்லாம் நான் செய்கிறேன், இது இப்படி தான் நடக்கணும், கும்பாபிஷேகம் பண்ணுறது அது செய்கிறதெல்லாம் தீர்மானிக்கக்கூடாது அரசாங்கம் எப்போவுமே. அது வந்து தனியாக ஒரு குழு வந்து ஆன்மீக சிந்தனை உள்ளவர்கள் செஞ்சாங்கன்னா இந்த மாதிரி தவறுகள்லாம் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. அதை விட்டுட்டு அரசாங்கம் நான் எடுத்து நடத்துகிறேன், செக்யூலர் இதுன்றாங்க. ஆனால் சில தேவஸ்தானங்கள் அந்த மாதிரிலாம் எடுத்து நடத்துகிறாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. முறைகேடுகள் நடந்ததா முறைகேடுகள் யார் காரணமோ அதை கண்டறிஞ்சு அவங்களுக்கு மேலே தண்டனை கொடுங்க, அவ்வளோதான். அதோடு நிறுத்திட்டு அந்த நிர்வாகத்துக்கே கொடுத்துடுங்க. அது எது தவறு செஞ்சுருந்தாங்கன்னா நிர்வாகத்தில் அவங்கள வெளியேற்றணும், அதோடு நிறுத்திக்கணுமே தவிர இதிலெல்லாம் மூக்கு நோங்கிட்டு அரசாங்க வேலை விட்டுட்டு இந்த கோயில் பணிகள்லாம் ஈடுபடுறதெல்லாம் அவ்வளோ நல்லா இல்லை.
அதெல்லாம் நம்பக்கூடியதாக தெரியல. நாங்கள் வருஷ காலமாக இப்போ போன மாதம் போயிட்டு வந்து நாங்கள் 10 நாள் ஃப்ரிட்ஜில் வச்சிருந்து எடுத்துன்னு போய் கொடுத்தோம் ஒருத்தருக்கு, சாப்பிட்டாங்க, நல்லா தான் இருந்தது. நாங்கள் ஒன்றும் யாருக்கும் எந்த இதுவும் ஆகலை. அது என்ன புதுசாக எதுக்கு அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கன்றது தெரியல.
அது வந்து ரொம்ப தவறு. நான் வந்து மாவட்ட செயலராக இருக்கேன் திருப்பதியில். அந்த எந்த பிரச்சனையும் எதுவுமே வந்ததில்லை. நான் விஐபியில் தான் இருக்கேன். இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லபடியாக தான் போயின்னு இருக்குது. அது வந்து சும்மா ஒரு ஃபேக் வீடியோ. அது
இந்து மதத்துக்கு எதிரானது அது. ஏன்னா சைவத்தோடு இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து சாப்பிட மாட்டாங்க. அது இந்து மதத்துக்கு எதிரானது.
அதெல்லாம் சும்மாங்க, அப்படிலாம் யாரும் பண்ண மாட்டாங்க. எல்லாருமே ஹியூமன்ஸ் தானே. கண்டிப்பாக அது எந்த மதமாக இருந்தால் என்ன, அந்த மாதிரி யாரும் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. இதெல்லாம் வதந்தி, ஏதோ ஒரு புரவி மாதிரி ஒரு ரூமர் இது. நம்மளுக்கு சாப்பிட்றவங்க நம்மளுக்கு தெரியாதான் என்ன அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஒன்றும் டிஃப்ரென்ஸே ஒன்றும் கிடையாது.
தவறு தான். அதெல்லாம் கலந்தால் எப்படி சாப்பிட முடியும் சொல்லு? பிராமின் இருக்காங்க, ஏதோ ஆளுங்கள்லாம் இருக்காங்க, சாப்பிடுவாங்களா? சாப்பிட மாட்டாங்கல்ல. அதெல்லாம் கலக்கக்கூடாது. அதெல்லாம் நல்லதாக செஞ்சு கொடுக்குறோன்னா நல்லதாக செஞ்சு கொடுக்க சொல்லுங்கள். அவ்வளோ பேர் அந்த ஐயா நோக்கி போகிறாங்க வராங்க. அதை கொடுக்க வேண்டியது தானே, நல்லதாக கொடுக்க வேண்டியது தானே.
கோவிலுக்கே இது மாதிரி பண்ணலாமா? பண்ணக்கூடாது. எல்லாருமே பக்தியாக அதை வாங்கி சாப்பிட்றோம். அதை போய் இப்படி பண்ணும்போது ஐயோ கோவிலே கலப்படம், இப்போ எல்லா இடத்துலையுமே கலப்படம் தான் நம்ம நினைக்க வேண்டியதாக இருக்குது. அதுதான். ஏன்னா இது வந்து இது பார்க்கணும். ஏன்னா நெய் இது மாதிரி கலப்படம் இல்லாமல் பண்ணுறது எதிர்பார்க்குறோம் நம்ம.
மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணும்.
அதாவது பிரசாதங்கிறது பகவான் கொடுக்குறார், நமக்கு தனிப்பட்ட மனுஷனை பார்க்கக்கூடாது அந்த இடத்துல. அது யார் கையினாலும் கொடுத்தாலும் அது வந்து பெருமாள் கொடுக்குறதா தான் நம்ம நினச்சிக்கணும். அது வந்து தனிப்பட்டவங்க செய்கிறதோ தனிப்பட்டவங்க கொடுக்குறதோ அங்கே மனசில் வரவே கூடாது. எதாக இருந்தாலும் இப்போ நான் வந்து சுகர் பேஷண்ட்டு, ஆனாலும் ஒரு கோவிலில் ஸ்வீட் கொடுக்கும்போது அந்த ஸ்வீட் சாப்பிட மாட்டேன் சொல்ல மாட்டேன். காரணம் என்னென்னா அது பகவான் கொடுக்குற ஸ்வீட்டு. ஆமாம், அதில் நல்லது இருக்கும், இது இருக்கும், அதை அவர் பார்த்துக்கிடுவார். மன நம்பிக்கையோடு போகணும், மன நம்பிக்கையோடு சாப்பிடணும் எல்லாத்தையும்.
அது வந்துட்டு கடவுள் மேலே பாரத்தை போட்டு நம்ம கடவுள் நம்பிக்கை தான் முக்கியம் எனக்கு, சரிங்களா? சொல்கிறாங்க நம்மளுக்கு அது வந்து கடவுள் அதெல்லாம் உனக்கு எனக்கு அந்த அளவு நம்பிக்கை இல்லை சொல்கிறாங்க. அது ஏன்னா தெய்வத்துக்கு பண்ணுறப்போ அதில் வந்துட்டு அவங்க தப்பு பண்ணுவாங்கன்றது ஒரு இது இல்லை. யார் வந்தாலும் ஜெகன்மோகன் யார் வந்தாலும் சரி, ஆனால் வந்து ப்ரொசீஜர் சேம் இல்லைங்களா, அதில் எதுவும் மாற்றம் இருக்காது. அதனால் அந்த மாதிரி இருக்காதுன்றது எனக்கு ஒரு நம்பிக்கை. நம்ம யாரும் ப்ளேம் பண்ண வேணாம், அவ்வளோதான்.
இந்த மாதிரி எல்லா விஷயம் கடவுள்கிட்டயே போய் ஏமாத்தல் வந்துடுது. மனுஷங்களுக்குள்ளே ஏமாத்தல் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ கடவுளையே போய் ஏமாத்துற அளவுக்கு தைரியமாக எல்லாரும் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அது வந்து கலிகாலத்தோட முற்றின நிலை. அது இப்போவே இப்படி இருக்கு, இன்னும் எவ்வளோ மோசமாக இருக்குமோ தெரியல.
சந்திரபாபு நாயுடு தான் ஏதோ பண்ணிட்டு இருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் இத்தனை வருஷ காலமாக காலகாலமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ போய் இதை கண்டுபிடிக்கிறாங்கன்னா இது ஒன்றும் புரியல. அது ஏதாவது ஒன்று இருக்கலாம், அது ஒன்று வாய்ப்பு இருக்கலாம், அது ஒன்று இருக்கலாம். ஏன்னா பொதுவாக ஜனங்களுக்கு ஒரு நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை உடைக்கிற மாதிரி இருந்தாக்கா இப்போது எல்லா கோயிலும் அதே மாதிரி சொல்கிறாங்க. இந்த பழனி பிரசாதன்றாங்க, பஞ்சாமிர்தம், இது திருப்பதி லட்டுன்றாங்க. அப்படியே ஒவ்வொன்றுக்கு போயிட்டே இருந்தாக்கா ஒன்றுமே பார்க்க முடியாது ஜனங்களை. இப்போது ரோட்டோர கடை மாதிரி ஆகிப்போச்சு, இப்போ ரோட்டோர கடை மாதிரி ஆகிப்போச்சு. எதை சாப்பிட்டாலும் பயமாக இருக்குது, என்ன ஆகுமோ ஏதோ ஆகுமோ. இப்போ வந்து பிரசாதம்னு சொல்லி சாப்பிட்றோம், அதுலேயும் இப்படி இருந்தால் என்ன பண்ண முடியும்? ஐயப்பன் கோயிலில் கூட சில சொன்னாங்க, ஒரு கதை ஏறி பள்ளி வாழுங்குது அது இதுன்றாங்க. எதையோ பயமாக இருக்குது, பிரசாதம் சொல்லி சாப்பிட முடியாது.
கருத்து வந்துடுச்சு, இவ்வளோ தூரம் வெளியே வருது அப்படின்னும் போது கண்டனத்துக்கு இது இல்லை, உண்மையாக தான் இருக்குது. ஏன்னா அது வந்து டெண்டர்லலாம் பார்த்துட்டு அதனுடைய ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இந்த இதெல்லாம் இருந்தது, அதனால தான் வெளியே வருது. யாரும் கண்டனம் தெரிவிக்கல, இருந்தது அதுதான். இந்த மலிவு விலைக்குன்னு போகிறாங்க, அது ஆன்மீக சிந்தனை தான், அந்த மாதிரி பார்க்க மாட்டாங்க. நல்ல குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணி கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அது என்ன இப்போ வந்து கவர்மெண்ட்டில் என்ன அவங்களுக்கு என்ன இருக்குது, எது மலிவோ அது கொடுக்குறாங்க. அந்த மலிவில் எந்த தரம் இருக்கா இல்லையா அதெல்லாம் பார்த்து தான் செய்யணும். அது பார்க்கறதில்ல, ஏன்னா அவங்களுக்கு பொருட்டு கிடையாது. அது
நாங்கள் செய்திருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறோம், செய்திருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறோம், நம்புகிறோம்ப்பா, நம்புகிறோம். ஏன்னா வந்து அது யாரோட எப்பேற்பட்டவரோட கிட்ட கொடுக்குற பிரசாதம். அதுக்கு ஒரு கருத்தே சொன்னாங்க. யாரோ வந்து ஒருத்தர் அவரோட வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக லட்டு பிரசாதம் கொடுக்குறேன்னு சொல்லி வேண்டிக்கிட்டாராம். இப்போ கொடுக்க ஆரம்பித்தாராம். அதுலேருந்து அவர் பேரை சரியாக தெரியல, ஞாபகம் இல்லை, நேற்று படித்தேன்.
அதை அதுக்கப்புறம் தான் எல்லாரும் கொடுக்க ஆரம்பித்தாங்களாம் பிரசாதம். அது அப்படியே பெருமாள் கொடுக்குற பிரசாதமாக ஆயிடுச்சாம் அப்படின்னு ஒரு இது சொன்னாங்க. அது எப்படி வந்தது அந்த லட்டு கொடுக்குற பிரசாதம் கொடுக்குறது அப்படின்னு ஒருத்தர் கொடுக்க ஆரம்பித்தாராம் அவரோட வேண்டுதலை நிறைவேற்றணுன்ட்டு. அதே மாதிரி அதுக்கப்புறம் எல்லாருமே அதே மாதிரி கொடுத்தாங்களாம். இப்போ அதை பெருமாளே கொடுக்குற மாதிரி எல்லாரும் நினச்சிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை வந்து அந்த இது வந்து தப்பு, அந்த மாதிரி செய்யறதும் தப்பு. அதை அந்த மாதிரி செய்கிறாங்கன்னு சொன்னதும் இது. ஆனால் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா அதை கண்டுபிடிச்சி நல்லபடியாக பண்ணட்டும், திரும்ப வேறு மாதிரியாக போட்டோம்.
இருந்தனால தான் டெஸ்ட் பண்ணிக்கிறாங்க இல்லையா, டெஸ்ட் பண்ணி அதை ப்ரூஃப் பண்ணிக்கிறாங்களே. அதனால் இந்து மதத்துக்கு எதிரானது அது.
உண்மைன்னு நினைக்கிறீங்க அது?
கண்டிப்பாக.
மனுஷங்க தானேங்க எல்லாரும். என்னதான் பணம் தான் முக்கியம்னா கூட பை ஹார்ட் எல்லாருமே ஹியூமன்ஸ் தான். கண்டிப்பாக அதெல்லாம் சும்மா வதந்தி தான்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் திருப்பதி லட்டுனா. இப்பயும் வாங்கிட்டேன். அது எது இருந்தாலும் கடவுள் இருந்தாலும் நான் வாங்கிட்டேன். எனக்கு பிடிக்கும் திருப்பதி லட்டு. அங்கே போக முடியும்னா நம்ம இங்கே வந்து பார்த்துருக்கோம். அதனால எனக்கு பிடிச்சது நான் வாங்கிட்டேன். ஆமாம், கடவுள் மேலே நம்பிக்கை போட்டாச்சு, எவ்வளோதான். எவ்வளோ தெரியாமல் நடக்குது விஷயங்க, கண்ணுக்கு தெரியாமல் எத்தனையோ விஷயங்கள் நடக்குது. ஆனால் இது நம்மளுக்கு மனசுக்கு திருப்தி இருந்தால் எல்லாம் திருப்பதி லட்டுன்னு அதெல்லாம் தெரியல அந்த தவறலாம்.
நான் என்ன சொல்கிறேன், விஷமே கலந்ததை வந்து பரமசிவரை வந்து கண்டத்தில் வந்து அதை வந்து அதுக்கு மேலே உள்ள பகவான் நிப்பாட்டினார். பரமசிவர் விஷத்தை இது பண்ணாலும் அந்த கண்டத்தில் அப்படியே நிப்பாட்டினாங்க. மகாவிஷ்ணு வந்து நிப்பாட்டார், இந்த இடத்த நிற்கட்டுங்கிறதுக்கு. உயிர் போக சொல்லலையே அவருக்கு. அந்த சனி திசையில் பரமசிவர் பிச்சையே எடுத்தார். சனி வந்து எல்லாருக்கும் கெடுதல்னா பரமசிவருக்கு வந்து ஒரு இதில் வந்து பிச்சையும் எடுத்தார். பிச்சாண்டி தன்னை எடுத்து பிச்சை எடுத்து இந்த மாதிரி பரமசிவருக்கே அப்படி ஒரு நிலைமை உண்டுங்கிறத காமிச்சாங்க. பரமசிவர் பிச்சை எடுக்கணும்னு இல்லை, அது சனியுடைய எஃபெக்ட்டு அது எடுத்தார் அந்த நேரம். ஆமாம், இது உங்களுக்கெல்லாம் தெரியறதுக்கு சான்ஸ் இல்லை இந்த இது இருந்தாலும் நான் இதுக்காக சொல்ல வரேன். நான் ஸ்வீட் சாப்பிட மாட்டேன். பட் பெருமாளுக்கு வந்தால் கேசரி கொடுத்தாங்க, பெருமாளுடைய கேசரி. பட் இது நீங்கள் செஞ்சீங்களா நாங்கள் செஞ்சீங்களா, உங்கள் அதில் என்ன நெய் இருக்குது, அதை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணவே கூடாது.
முதல்ல எல்லாருக்கும் ஒரு ஆன்மீகத்தில் நம்பிக்கை வேணும், கடவுள் மேலே நம்பிக்கை வேணும், ஒழுங்காக இருக்கணுங்கிற மனசில் அந்த இது வேணும், நல்ல எண்ணம் வேணும். அது இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
அரசாங்கம் இதெல்லாம் ஒதுங்கி இருக்கிறதும் நல்ல ஆன்மீக சிந்தனை உள்ள ஒரு தர்ம காரியங்களில் முனைப்பு இருக்கிறவங்க கையில் இதெல்லாம் நிர்வாகம், கோயில் நிர்வாகங்கள்லாம் ஒப்படைச்சிக்கிறது சால சிறப்பாக இருக்குன்றது என்னுடைய கருத்து.
மனசுக்கு தான் வேதனையாக இருக்குது, வேறு என்ன செய்ய முடியும், வேறு எதுவும் சொல்ல முடியாது.
இது வரைக்கும் நினச்சி சாப்பிட்டு
அவ்வளோதான், வேறு என்ன. இனி அதுமாரி நடக்காமல் இருந்தால் மனசுக்கு ஆறுதலாக இருக்கும், ஆறுதலாக இருக்கும். ஆமாம்,
அதெல்லாம் சும்மாங்க. சும்மா அந்த பொலிட்டிக்கலுக்காக நம்ம வந்து இது பண்ணக்கூடாது. எல்லாரும் மனுஷங்க தான். இன்னும் அவ்வளோ மோசமாக ஆள் கலியுகம் வந்துருச்சு. இன்னும் அவ்வளோ மோசமாக இன்னும் நம்ம இறங்கலை. மனுஷனுக்குள்ள அந்த லவ், அந்த அஃபெக்ஷன் அதெல்லாம் கண்டிப்பாக இருக்குது.
கடவுள் மேல நம்பிக்கை போட்டு லட்டு சாப்பிட வேண்டியது.
இப்போ இப்போ கூட வாங்கிட்டு போகிறேன்.
கடவுள் பார்த்துவாரு.
இல்லை, பெருமாளை நம்பணுங்க. அதான் சொல்லிட்டு போதுமா. எவரி சாட்டர்டே இங்கே வருவேன், நான் லட்டும் வாங்குவேன், பிரசாதம் வாங்குவேன், எல்லாமே வாங்குவேன். திருப்பதிக்கு வருஷத்துக்கு 2 தடவை போயிட்டு மொட்டை அடிச்சுட்டு வந்துடுவேன்.